போட்டிருக்கிறாங்க. இங்க திரும்பி போட்டுட்டான்.
எவ்வளவு கொடுப்பாங்க?
வணக்கம்.
போடு, தெளிவா கேக்குது.
போடு. இப்பதான் வந்து போன் போன வீட்டுல இந்த எடுத்துட்டு வந்தாங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அந்த கொடி எடுத்து அங்க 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 சாலு நண்பா எடுக்க மாட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
பவுன்சர்ஸ் மேலே வந்துட்டாங்க.
ஆமா, அவனுக்கு வந்து எல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே நான்
அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம்,
போட்டுடு.
பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
பின்னாடி சிலை இருக்குது.
இப்ப நான் எந்த மண்ணுல நின்னுட்டு இருக்கிறேன் தெரியுமா?
திருவாரூர்.
நாகூர் ஆண்டவர் அன்போட நெல்லுக்கடை மாரியம்மன்
நல்லா சொல்றாங்க.
அன்னை வேளாங்கண்ணி ஆசியோட கடல் தாய் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணிலிருந்து நின்று பேசிட்டு இருக்கிறேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா
அதான் நாகப்பட்டினத்துல ஒரு இது போட்டாங்க.
இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள். இந்த கப்பல்ல இருந்து வந்து இறங்குற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்துல அந்தி கடையெல்லாம் நாகப்பட்டினத்துல இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். மீன் பிடிக்கிற தொழில், மத்த மத்த தொழில்கள், இந்த விவசாயம், எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊர் தான் நம்ம நாகப்பட்டினம் ஊரு.
சாய், இந்த பக்கம் வா சாய்.
மத வேறுபாடே இல்லாத
டைம் கரெக்டா உட்காந்துருக்க.
ஆ, எல்லாம் செக் பண்ணிருப்பாங்க மறுபடியும் எல்லாம்.
அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சிரம்
ஆறு வரைக்கும்
பவுன்சர்ஸ் தான் உட்காந்துட்டானுங்க அந்த இதுக்காக ஷார்ட்ஸ் எடுக்கணுங்கிறதுக்காக.
தாழ்ந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள்.
ஆமா.
இங்க பாரு எத்தனை ட்ரோனு எஸ்பிபி பாரு.
இந்த தமிழ்நாட்டுல
இங்க ஒருத்தன் பாரு சொல்றவ இந்த இடத்த விட்டு ஓட்டிட்டு
வாய்ப்பாங்கல்ல.
இந்த மீன் ஏற்றுமதியில ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான். ஆனா அங்க நவீன வசதிகளோட இந்த மீன் பதப்படுத்துற இந்த மாடர்ன் தொழிற்சாலைகள்லாம் இல்லை.
முனையும் முனையும் விட்டுக்கிறானுங்க.
அது மட்டும் இல்ல, இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான்.
இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சிதான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்குமொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதுல இருந்து ரத்தம் வந்ததான் மிச்சம். இவங்க ஆண்டது பத்தாதா? இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள், அது பத்தாதா? Thank you, thank you, thank you. இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும்
அவன் இருக்கிறவனுக்கு எல்லாத்துக்கும் செக்கவே இருக்கும்.
அதான்
பின்னாடி இருக்கிறவனுக்கு எல்லாத்துக்குமே.
அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் ம- மதுரை மாநாட்டிலே நான் பேசியிருந்தேன்.
கல்லூரி தூக்கி போட மாதிரி
அது ஒரு தப்பா? மீனவர்களுக்காக குரல் கடமை, நம்மளுடைய உரிமை. நாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன். இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
பாத்தியா?
இந்த விஜய் களத்துக்கு
பஸ்ஸை கலந்து கொடுத்துருங்க சார்.
ஆமா,
வர்றது ஒண்ணும் புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு. என்ன ஒண்ணு, முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம்.
பிளாக்பெரியில பலகாரமா போறேன் இருப்பாங்க.
இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, இனிமேலும் சரி, மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தான். இது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி. மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
அங்க ஒருத்தன் பாரு பிரபாகரன் மட்டும் வச்சுட்டு இருக்கிறான்.
ஆ, அதான் அது.
மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழத் தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்புன்னு சைலண்டா போட நாடக திமுக அரசும் கிடையாது. மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள்.
கொடுத்தாலும் ரோட்டு போட்டான் அந்த கிடையாது.
இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது. நிரந்தரமான தீர்வு, நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளம்.